திருப்பாவை பாசுரம் இருபத்தி மூன்று பொருள் விளக்கம். மாரி காலத்தில், அதாவது மழைக்காலத்தில் மலை குகையில் தூங்கும் சிங்கம் எழுந்து நடந்து கம்பீரமாக வருவது போலே கண்ணா நீயும் எழுந்து வந்து சிங்காதனத்தில் அமர்ந்து நாங்கள் வந்த காரியம் அறிந்து அருள் செய்வாயாக என்று ஆண்டாள் பாடுகின்றாள். பாடல் வரிகள்: மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் போர்த்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.